kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தொடர்ச்சியாக கல்வி சார்ந்த பொதறிவு விடயங்களை வந்து பகிர்ந்து கொண்டு வருகிறோம். எனவே இன்னும் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக பொதறிவு சார்ந்த விடயங்கள் பதிவிடப்பட்டு கொண்டிருக்கும். எனவே தொடர்ச்சியாக என்னுடன் இணைந்திருங்கள். சரி, இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இலங்கையினுடைய கல்வித்துறைகள் பற்றி ஒரு பொதுவான விடயங்களாக இருக்கின்ற சில விடயங்களை வந்து நான் உங்களுடன் ப பகிர்ந்து கொள்ள போகிறேன். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. வீடியோவில இருந்து உங்களுக்கு எதுவும் சிறுகுறிப்பு வேணும்னு சொல்லி சொன்னால் அதுகளையும் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஏனென்றால் எக்ஸாமுக்கு உங்களுக்கு சில டைம்ல அது உதவக்கூடியதாக இருக்கும். சரி, நாங்கள் ஒவ்வொரு விஷயங்களாக இப்ப பார்த்து கொண்டு போகலாம். இதுல பாருங்க, முதலாவது விடயத்தை பார்த்துக்கொள்ளுங்க. இலவச கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு. உங்களுக்கு தெரியும், சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கரா கல்வி அமைச்சராக இருந்தபோது இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதனால் அவரை இலவச கல்வியின் தந்தை என போற்றப்படுகின்றார் இல்லையா? எங்களுக்கு தெரியும், சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கரா அவர்கள் இலவச கல்வியினுடைய தந்தையாக நாங்கள் என்ன செய்யறோம், அவரை அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். ஆனா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டில் கண்ணங்கரா குழுவின் அறிக்கையில் வெளியானது. இந்த இலவச கல்வி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டுல கண்ணங்கரா குழுவினுடைய அறிக்கையின் மூலம்தான் இது வெளியிடப்பட்டதாக வந்து கூறப்படுகின்றது. அடுத்து வந்து பாருங்க, லண்டன் பல்கலைக்கழக கல்லூரியுடன் இணைந்ததாக கொழும்பில் இலங்கை பல்கலைக்கழக கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் நிறுவப்பட்டது. இலங்கை பல்கலைக்கழக கல்லூரியினையும் கொழும்பு மருத்துவக் கல்லூரியினையும் இணைத்து கொழும்பில் இலங்கை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில் நிறுவப்பட்டது. இதன் முதலாவது துணைவேந்தராக பிரித்தானியரான சர் ஐவர் ஜெனிங்ஸ் என்பவர் வந்து பதவி வகித்தது வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. இதுல துணைவேந்தராக பதவி வகித்த முதலாவது இலங்கையராக சர் நிக்கலஸ் ஆண்டிகல என்றவர் வந்து இதுல முதலாவது வந்து துணைவேந்தராக இருந்த இலங்கையராக கருதப்படுகிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அக்டோபர் ஆறு முதல் இது யாழ்ப்பாண பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்டது. இதனுடைய அமைவிடம் வந்து திண்ணவேலியில இருக்கின்ற, அதாவது யாழ்ப்பாணத்துல திண்ணவேலி என்னும் பிரதேசத்துல வந்து அமைய பெற்றிருப்பதனை வந்து எல்லாரும் ஒரு அறிந்த விடயமாக இருக்கும். அடுத்து மட்டக்களப்பு பல்கலைக்கழக கல்லூரி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கிழக்கு பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்டது. அப்ப இதுல நாங்க தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் எவ்வாறு தரம் உயர்த்தப்பட்டதுன்றதை இதுல நீங்க வடிவா அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதனுடைய அமைவிடம் வந்து வந்தார் மூலை என்கின்ற இடங்கள்ல வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற தன்மைகளையும் எங்களால அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து இலங்கை பல்கலைக்கழக சட்டத்தின் கீழ் நாட்டின் உயர்கல்வித்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இலங்கை திறந்த பல்கலைக்கழகமானது நிறுவப்பட்டது. இதன் தலைமையகம் தலைமையகம் கொழும்பு மாவட்டத்தின் நாவல நொகேகொட எனும் இடத்தில் வந்து உள்ளது. இதன் துணைவேந்தர் பதவியினை முதல் முதலில் வகித்தவராக பேராசிரியர் டி பி குணதிலக என்பவர் வந்து அடையாளப்படுத்தப்படுகின்றார். இலங்கையின் தேசிய பல்கலைக்கழகங்களில் ஒன்றான இலங்கை திறந்த பல்கலைக்கழகமும் கணிக்கப்படுகின்றது. அப்ப இலங்கையில் இருக்கின்ற தேசிய பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக இந்த இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகமும் கணிப்பிடப்படுகின்றது. அடுத்ததாக பாருங்க, பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு எனும் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் இலங்கை பல்கலைக்கழக சட்டத்தின் மூலம் நிறுவப்பட்டது. இந்த நிறுவனம் இலங்கையின் தேசிய பல்கலைக்கழகங்களினது நிர்வாகத்திற்கு பொறுப்பாக இருப்பதுடன் பல்வேறு பீடங்களுக்கும் மாணவர்களை தெரிவு செய்து அனுமதிக்கும் பணியினையும் இவங்க என்ன செய்றாங்க, மேற்கொண்டு வருகின்றாங்க. இலங்கையின் தேசிய பல்கலைக்கழகங்களில் கல்வி பயிலும் வறிய மாணவர்களுக்கு உதவுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் மகாபல நம்பிக்கை நிதியம் ஏற்படுத்தப்பட்டது. மகாபல புலமை பரீட்சை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு முதல் வறிய மாணவர்களுக்கும் அதிதிறமை புள்ளிகளுடன் பல்கலைக்கழகம் தெரிவாகும் மாணவர்களுக்கும் வழங்கப்பட்டு வருவதனை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து இலங்கை சாரி இளைஞர் அமைதியின்மை தொடர்பாக ஜனாதிபதி ஆணைக்குழுவின் சிபாரிசில் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டின் உயர்கல்வித்துறை வரலாற்றில் இணைக்கப்பட்ட பல்கலைக்கழக கல்லூரி முறை அறிமுகம் செய்யப்பட்டது. உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் நாட்டின் உயர்கல்வித்துறை வரலாற்றில வந்து இணைக்கப்பட்ட பல்கலைக்கழக கல்லூரி வந்து அறிமுகம் செய்யப்பட்டதனை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் செயற்பட ஆரம்பித்த இக்கல்லூரி முறைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் அரசாங்கம் நிறுவியது இல்லையா? இப்ப இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல முதல் தான் என்ன செய்தது, இது அரசாங்கத்தினூடாக நிறுவப்பட்டதாக கணிப்பிடப்படுகின்றது. இக்கல்லூரிகள் ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுடன் இணைக்கப்பட்டு அவற்றுக்கு பல்கலைக்கழக அந்தஸ்து வழங்கப்பட்டமையினையும் எங்களால அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பாருங்க, இலங்கை பல்கலைக்கழகங்களில் தாய்மொழி மூலம் அல்லது சுதேச மொழி மூலம் பட்டப்படிப்பு கற்கைகள் உருவானது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு. இலங்கை தொழில்நுட்ப கல்லூரி முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட இடமாக மருதானையில இருக்கின்ற, அதாவது கொழும்பில இருக்கின்ற மருதானை என்னும் இடத்துல வந்து அமைய பெற்றிருப்பதனை வந்து எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இலங்கை முஸ்லிம்களது கல்வி வளர்ச்சியில் முதன்மை வாய்ந்த நிறுவனமாக ஜாமியா நலிமியா என் உள்ளது. ஜாமி ஆஹ் ஜாமியா ந நலிமியா என்கின்றதாக இது காணப்படுகின்றது. இக்கலா நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு அன்றைய கல்வி அமைச்சராக இருந்த பதுவுதீன் மஹ்ரூப் அவர்களால் வந்து ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டதாக வந்து அறிவிக்கப்படுகின்றது. நலீம் ஹாஜியா எனும் தனவந்தரால் இக்கலா நிலையமும் இஸ்லாமிய மறுமலர்ச்சி இயக்கமும் உருவானது இல்லையா? இவங்களோட சேர்ந்தான் இந்த இஸ்லாமிய மறுமலர்ச்சி எல்லாம் வந்து உருவாக்கப்பட்டது. இங்கு ஏழு வருடங்கள் கல்வி கற்று வெளியேறுபவர்கள் இரு நிலை பட்டங்களோடு வெளியேறுகின்றார்கள். அவ்விரு துறைகளும் இஸ்லாமியம், அரபி, அரபியிலை வந்து கலைமானி பட்டங்களை பெற்றுக்கொண்டு வெளியேறுகின்ற மாணவர்களாக இந்த முஸ்லிம் மாணவர்கள் வந்து இருப்பதனை வந்து எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும்.
அடுத்து பாடசாலைகளில் வகுப்பு நிலை முன்னர் தரம், அதாவது வந்து வகுப்பு வகுப்பு இல்லையா, பாடசாலைகளில் இருக்கின்ற வகுப்பு நிலைமைகள் முன்னர் வந்து தரம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜனவரியிலிருந்து இம்முறை ஆண்டு என மாற்றம் செய்யப்பட்டது. அப்ப இப்ப ஆரம்ப காலங்களில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் தரம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இவை ஆண்டு என இவை பெயர் மாற்றப்பட்டது எங்களால் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இதன்படி முன்னர் முதலாம் தரம் என இருந்தது இரண்டாம் ஆண்டு என மாறியது இல்லையா? அப்ப முதலாம் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம் என்றிருந்தது. முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பின்னர் தான் அவை பெயர் மாற்றப்பட்டது. இதற்கான காரணம் வந்து பார்த்தோம் என்றால் பாலர் வகுப்பு எனும் முறைமை நீக்கப்பட்டு அவ்வகுப்பு ஆண்டு ஒன்று என ஆரம்பி ஆரம்பமாகியது இல்லையா? பாலர் வகுப்பு நீக்கப்பட்டு ஆண்டு ஒன்று என ஆரம்பமாகியதுதான் இதற்கான ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதலாம் மாதம் முதலாம் திகதி முதல் மீண்டும் தரம் என அழைக்கப்படுகின்றது. அப்ப இவங்க என்ன செஞ்சிருக்காங்க என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு முதல் தரம் என்றாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு பிறகு என்னன்னு சொன்னாங்க, ஆண்டு என்றாங்க. இப்ப வந்து பார்த்தோம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பிறகு அவை மீண்டும் தரம் என அழைக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களினை எங்களால் ஆஹ் தெளிவான முறையில வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து இலங்கை ஆசிரியர் சேவை ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலா தொண்ணூத்தி நாலில் சர்வதேச ஆசிரியர் தினத்தன்று அரசாங்கத்தினால் வந்து அங்குதார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு தான் இதை ஆரம்பிக்கப்படுகிறது. ஆசிரியர் சேவையினுள் ஆசிரியர்கள் மூன்று வகுப்புகளில் வகைப்படுத்தப்படுகின்றனர். அவை வகுப்பு இரண்டு சாரி மூன்று இரண்டு ஒன்று. இவற்றில் பிரதான வகுப்புகளும் உபபிரிவுகளும் உள்ளன. வகுப்பு மூன்றுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு எனவும், வகுப்பு இரண்டுல வந்து ஒன்று இரண்டு எனவும், வகுப்பு ஒன்றுல வந்து ஒரு பிரிவு மட்டும் இருப்பதை வந்து எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஆசிரியர் சேவை உருவாக்கப்பட்டமைக்கு அமைய ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் அதிகரிக்கப்பட்ட சம்பள அளவு திட்டமும் நடைமுறைக்கு வந்தது இல்லையா? இவங்க என்ன செஞ்சாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆஹ் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இந்த ஆசிரியர் சேவை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்பு இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு பின்பு ஒரு சரியான ஒரு சம்பள அளவு திட்டமும் நடைமுறைக்கு வந்ததாக அறிய அறிய முடிகின்றது. மேலும் இலங்கை கல்வி சேவை அதாவது எஸ்எல்இஏஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டிலிருந்து இலங்கை கல்வி நிர்வாக சேவை எஸ்எல்இஏஎஸ் என தரம் உயர்த்தப்பட்டது. இது வகுப்பு மூன்று இரண்டு ஒன்று என மூன்று நிலைமைகளினை கொண்டதாக காணப்படுகிறது. அடுத்து தேசிய கல்வி நிர்வாகம் விசேட நாடாளுமன்ற சட்டத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்டது. இது கொழும்பு மகரகம எனும் இடத்தில் வந்து இயங்கி வருகின்றது. இந்நிறுவனம் உருவாக்கப்பட முன்னர் இரண்டு நிலையங்கள் கல்வி தொடர்பாக இயங்கி வரு இயங்கி வந்தன. அவை பாடவிதான அபிவிருத்தி நிலையம் கொழும்பில இருக்குது. அடுத்தது முகாமைத்துவ நிலையம், இவை வந்து களுத்துறையில இருக்குது. இவை இரண்டும் இணைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தேசிய கல்வி நிர்வாகம் ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப இதுகளெல்லாம் உங்களுக்கு சில டைம்ல என்ன செய்யலாம், இந்த ஸ்ட்ரக்சர் வினாக்கள்ல வந்து சில டைம்ல கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இதுகளை வடிவா பார்த்துக்கொள்ளுங்க.
அப்போது இருபத்தி ரெண்டு பணிப்பாளர்களின் கீழ் இருபத்தி ரெண்டு பிரிவுகளாக தேசிய கல்வி நிறுவனம் இயங்குகின்றது. இப்பணி பணியாளர்களுக்கு பணியாளர் நாயகம் ஒருவர் தலைமை வசி வகிக்கின்றார். தேசிய கல்வி நிர்வாகம் பின்வரும் ஆறு பிரதான பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதுல நாங்க ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பாருங்க, இதுல ஒவ்வொன்றாக தரப்பட்டிருக்கிறத வடிவா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். சட்டப்படி இலங்கையிலேயே ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பயிற்சிகளினை வழங்குகின்றது. இரண்டு, பாடசாலைகளில் கற்பிக்கப்பட வேண்டிய பாடவிதானம் முழுவதனையும் தயாரிக்க மீளாய்வு செய்ய வழிகாட்டுகின்றது. மூன்று, ஆசிரியர்களாகி ஆசிரியர்களுக்கு வழிகாட்டிகளினை தயாரிக்கின்றது. நான்கு, கல்வி திணைக்கள அதிகாரிகளுக்கும் பாடசாலை அதிபர்களுக்கும் முகாமைத்துவம் தொடர்பான கருத்தரங்களை வைக்க தொடர் நிகழ்ச்சிகளை வைக்க பொறுப்பாக உள்ளது. ஐந்து, பல்கலைக்கழகங்களுக்கு சமனாக ஆஹ் முதலாம் பட்டம், இரண்டாம் பட்டம், டிப்ளோமா ஆகிய சான்றுகள் வழங்கப்படுகின்றன. இலங்கையில் முதல் முதலாக பல்கலைக்கழகம் அல்லாத நிறுவனத்திற்கு பட்டம் வழங்கும் சட்டபூர்வமான அங்கீகாரம் அரசினால் தேசிய கல்வி நிர்வாகத்துக்கு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. ஆறு, கல்விசார் ஆய்வுகளினை மேற்கொள்கின்றது இல்லையா? இவங்க கல்வி சார்ந்த ஆய்வுகளையும் மேற்கொண்டு வருகின்றாங்களாம். அடுத்ததாக பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு வெளியாகிய கண்ணங்கரா குழு அறிக்கையில் ஆசிரியர் பயிற்சியின் முக்கியத்துவத்திற்கு முன்னுரிமை ஆஹ் அளி முன்னுரிமையின் அடிப்படையில வந்து இங்க ஒரு அழுத்தம் அளிக்கப்பட்டதனை வந்து எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதன்படி வித இந்த இவங்களுடைய ஆஹ் பணிப்புரையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்து இலங்கை பல்கலைக்கழகமும் பட்டதாரி ஆசிரியர்களும் அதாவது கல்வி டிப்ளோமா வழங்கும் பொறுப்பினை ஆஹ் ஏற்றுக்கொண்டதாகவும் இங்கு குறிப்பிடப்படுகின்றது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் இலவச கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் அதிகளவில் அதிகரித்த பாடசாலைகளில் ஆசிரியர்களும் அதிகளவில் சேர்க்கப்பட்டன சேர்க்கப்ப சேர்க்கப்படலாயினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஆசிரியர் கல்வி பயிற்சி கல்லூரிகளும் அரசு உடைமையாக்கப்பட்டதனால் அதாவது ஆசிரியர் பயிற்சி முழு பொறுப்பையும் அரசு ஏற்க நேரிட்டது இல்லையா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு காலப்பகுதியில வந்து இந்த ஆசிரியருக்கான பயிற்சிகளும் வந்து என்ன செய்து இந்த அரசு ஏற்று நடந்த ஒரு தன்மையினையும் எங்களால் வந்து வரலாற்றில அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து ஆஹ் இலங்கையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அக்டோபர் ஒன்றில் இருந்து இலங்கையின் கல்வித்துறையில் சிறப்பாக குறிப்பிடத்தக்கதான கல்வியற் கல்லூரிகள் என்னும் முறை அறிமுகம் செய்யப்பட்டது. ஒரே நேரத்தில் பின்வரும் ஆறு கல்வியற் கல்லூரிகள் தொடங்கப்பட்டன. அப்ப முதலாவது என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஆறு கல்வியற் கல்லூரிகள் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முதலாவது வந்து பஸ்துருட்டாட்ட கல்வியற் கல்லூரி, இது வந்து களுத்துறையில இருக்குது. அடுத்து சியன கல்வியற் கல்லூரி வந்து இது வந்து வேயாங்கொடையில இருக்குது. அடுத்தது ஹாபிட்கம கல்வியற் கல்லூரி வந்து இது வந்து மீரிகமையில இருக்குது. அடுத்தது ஊவா கல்வியற் கல்லூரி பண்டாரவளையிலையும், அடுத்தது சாரிபுத்த கல்வியற் கல்லூரி வந்து நிம்பும் ஆஹ் நிட்டம்புவையிலையும், மகாவலி கல்வியற் கல்லூரி வந்து ஆஹ் உயன்வத்தையிலையும் வந்து இருக்கின்ற தன்மைகளையும் எங்களால் வந்து இந்த ஆறு ஆஹ் கல்வியற் கல்லூரி முதலாவது உருவாக்கப்பட்டதனையும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும்.
அப்போதைய கல்வி இளைஞர் விவகார தொழில்நுட்ப அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் ஆலோசனையின் பேரிலேயே இவை உருவாக்கப்பட்டன. ஏற்கனவே ஆசிரியர் பயிற்சி கலாச்சாலைகளாக இருந்ததினாலேயே இவ்வாறு கல்வியற் கல்லூரிகளாக மாற்றம் பெற்றது. புது முறையான ஆசிரியர் சேவை முன்பயிற்சி நிறுவனங்களாக செயற்பட தொடங்கியவை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் முப்பதாம் இலக்க கல் முப்பதாம் இலக்க கல்வியற் கல்லூரி சட்டத்தை பாராளுமன்றம் ஏகமனதாக அங்கீகரித்தமை ஆஹ் சிறப்பானதாக இங்கே குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. ஆஹ் இச்சட்டவாக்கத்தில் ஏலவே அமைக்கப்பட்ட கல்வியற் கல்லூரிகளுக்கு ஆஹ் அதிகாரப்பூர்வ அந்தஸ்தும் வழங்கப்பட்டமையினையும் எங்களால் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஆஹ் எனவே இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சில முக்கியமான விடயங்கள் இல்லையா, கல்வி சார்ந்த சில முக்கியமான விடயங்களை தயவு செய்து நீங்கள் குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஏனென்றால் தொடர்ச்சியாக வந்து இந்த ஆசிரியர் போட்டி பரீட்சையில கேட்கின்ற தன்மைகளும் அதிகமாக இருக்கின்றது. இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் உருவான தேசிய கல்வி முறை நிர்வாகத்தின் அனுசரணையுடன் இயங்கும் வழிமுறைகளும் வகுக்கப்பட்டன. இக்கல்லூரிகளுக்கு தேசிய கல்வி டிப்ளோமா வழங்கவும் படிப்படியாக கல்விமானி பட்டம் வழங்கவும் ஏற்பாடுகள் சட்டத்தின் மூலம் குறிப்பிடப்பட்டுள்ளன இல்லையா. அவங்களுக்கு அந்த கல்விமானி பட்டம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் இங்கே உள்ளமை வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. பின்னர் பின்வரும் ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க இடங்களில் கல்வியற் கல்லூரிகள் வந்து உருவாக்கப்பட்டன. இவை வந்து இங்கே வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த கல்வியற் கல்லூரிகள், அதுக்கு பிறகு வந்த கல்வியற் கல்லூரிகளை நீங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து நில்வளவ கல்வியற் கல்லூரி, இது வந்து அங்குரச என்ற இடத்துல வந்து இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஸ்ரீபாத கல்வியற் கல்லூரி பத்தனை என்ற இடத்துலையும் வந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து அட்டாளச்சேனை கல்வியற் கல்லூரி அட்டாளச்சேனையிலையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வந்து வவுனியா கல்வியற் கல்லூரி வவுனியாவிலையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு மட்டக்களப்பு கல்வியற் கல்லூரி மட்டக்களப்பிலையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு யாழ்ப்பாண கல்வியற் கல்லூரி கோப்பாயிலையும் வந்து அமைக்கப்பெற்ற மீனையும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். கல்வியற் கல்லூரிகளில் மாணவர்களுக்கு ஆங்கிலம், விஞ்ஞானம், கணிதம், ஆரம்ப கல்வி, உடற்கல்வி, பௌத்தம் போன்ற பல்வேறு பாடங்களில் இரண்டு வருடங்கள் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும் எனவே எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதன் பின்னர் ஏதாவது ஒரு பாடசாலை இணைக்கப்பட்டு ஒரு வருடம் உள்ளக பயிற்சி வழங்கப்படுகின்றது. மூன்று வருட காலப்பகுதியில் கல்வி நடவடிக்கைகளுக்கென கொடுப்பன ஒன்று வழங்கப்படுகின்றது. தற்போது பதினெட்டு கல்வியற் கல்லூரிகள் இலங்கை முழுவதும் உள்ளது. இப்ப அது பத்தொன்பதாக இப்ப வந்து அதிகரிக்கின்ற தன்மையினையும் வந்து எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப அது பத்தொன்பதாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து கல்வியற் கல்லூரிகளும் ஆசிரிய பயிற்சி கல்லூரிகளும் ஆசிரிய தொழில் ஆஹ் தொழில்சார் பயிற்சிகளும் அளி அளித்ததாலும் இங்கே குறிப்பிடப்பட்ட குறிப்பிடத்தக்கது ஒன்றாக வந்து இங்கே இருக்குது. இவங்களுக்கு வந்து டீச் பண்ணக்கூடிய சில மெத்தட்டுகள் வந்து இந்த கல்வியற் கல்லூரிகளில் வந்து அறிமுகப்படுத்துறதையும் வந்து எங்களால் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளை குறிப்பெடுத்து படிச்சு கொள்றது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. எனவே இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எனவே மறக்காம எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக கல்வி சார்ந்த விடயங்கள் வந்து பகிரப்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பொதறிவு விடயங்களும் வந்து தொடர்ச்சியாக பகிரப்பட இருக்கிறது. எனவே யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக எங்களோட யூடியூப் சேனலில் இணைந்திருங்க. நன்றி.